எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்எஃப்டி டெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்.
கரெக்ட்.
அது எதுக்காக சார்?
அஃப்கோர்ஸ் லிவர் எப்படி வேலை பண்ணுதுன்னு தெரியணும் இல்லையா? ரெண்டு விஷயம் பண்ணணும். உங்களுக்கு மஞ்சக்காமாலை வருது, இல்லை கால் வீக்கம் வருது, இல்லை உங்களுக்கே ஒரு பயம் இருக்குது, லிவர் டெஸ்ட் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, வயிறு ஒரு ஜென்ரல் ஸ்கேன் பண்ணணும், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து லிவர் எப்படி இருக்குது, லிவர் ஸ்மூத்தாக இருக்கா இல்லையா, வயிற்றுக்குள்ள ஏதாவது நீர் இருக்கா இல்லையா, மண்ணீரல் எப்படி இருக்குது, அப்நார்மல் ரத்த குழாய்கள் ஏதாவது தெரியுதா இல்லையா, இல்லை கல்லீரலில் கட்டிகள் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வித்தின் 10 மினிட்ஸ் அதை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று. ரெண்டாவது, லிவர் எப்படி வேலை பண்ணுது அப்படின்னு தெரியணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கல்லீரல் சுருக்கம் இருக்கலாம், ஆனால் லிவர் எப்படி வேலை பண்ணுதுன்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட். ஜாண்டிஸ் இருக்கா இல்லையா, லிவர் செல்கள் ஏதாவது அஃபெக்டா இருக்கா இல்லையா, புரோட்டீன் அளவு எப்படி இருக்கு, ரத்தம் உறையிற தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். மூணாவது, இந்த வைரஸ் கிருமிக்கான டெஸ்ட் இன்னைக்கு எல்லாரும் பண்ணணும். இன்னைக்கு 15 லட்சம் பேர் இன்னைக்கு இறக்குறாங்க உலகம் முழுக்க வைரல் ஹெப்படைட்டிஸ்னால. So hepatitis B, hepatitis C virus கிருமியான test பண்ணி வைரஸ் இல்லைன்னு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒருத்தர் வந்து இந்த தடுப்பூசி போட்டுக்கணும். வைரஸ் கிருமி வராமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசிகள் இங்கே இருக்கு.